To MSK life clinic foundation. இப்போ இருக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தொடர் தலைவலி வந்துகிட்டே இருக்குது. சிலர் வந்து ஒரு 30 வயது ஆனாலும் வேலைக்கு செல்வதில்லை. ஆனால் வேலைக்கு போனால் கூட அவங்களால வந்து அவங்க சொல்லக்கூடிய வேலையை முறையாக செய்வதில்லை. இது ஐடி டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இண்டஸ்ட்ரியல் யூனிட்டாக இருந்தாலும் சரி, இது ஒரு ப்ராப்ளம் இன்றைக்கி அதிகமாகிட்டு இருக்குது. அதே மாதிரி திரும்ப திரும்ப தன்னுடைய அசௌகரியத்தை பற்றி பேசிக்கொண்டிருத்தல், தன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா, தன்னுடைய கல்யாணம் சிறப்பாக இருக்குமா, யாராவது என்னை ஏமாற்றி விடுவார்களா அப்படிங்கிற ஒரு பயம், பிறரோடு நம்ம இணையாக செயல்பட முடியலைங்கிற கவலை, இது அதிகமாகிட்டே இருக்கும். ஆனால் இதை வந்து குடும்பத்தினர்கள் இதெல்லாம் மறந்து போட்டு நீ வேலை பாருன்னு சொல்லுவாங்க. நண்பர்கள் இதெல்லாம் எனக்கு தான் இருந்தது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் உண்மையில் அந்த பாதிக்கப்பட்ட நபருடைய உளவியல் சார்ந்த அழுத்தங்கள், நினைவுகள், ஏமாற்றங்கள் அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ இதற்கு எங்களுடைய MSK life clinic foundation மூலமாக அவர்களுடைய வாழ்வியல் சார்ந்த பல்வேறு கட்டங்களை பகுப்பாய்வு செய்து அவர்களை நாங்கள் முறைப்படுத்துகிறோம். இது வந்து அட்வைஸ் பண்ணுறதே இல்லை. நீங்கள் ஒரு சந்தேகத்தை கேட்குறீங்க, நாங்கள் ஒரு பதிலை சொல்கிறோம்னா அது ட்ரீட்மெண்ட்டாக மாறாது. அப்போ அவர்களுடைய ஒவ்வொரு கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்வது என்பது ஒன்று, அவர்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு முறைகளை சொல்லி அந்த தீர்வை நடைமுறைப்படுத்தி அதில் ஏற்படும் சிக்கலை மாற்றி அமைத்தல் என்பது ஒன்று. இன்றைக்கு நிறையா மாணவர்கள் எனக்கு எல்லாமே தெரியும், நான் ஏன் அடுத்தவங்ககிட்ட வந்து கன்சல்டேஷன் போகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிற காரணம் என்னென்னா, தன்னுடைய குறை வெளியில் தெரிந்து விடுமோங்கிற ஒரு அச்ச உணர்வு. இன்றைக்கி 40 வயதானும் கூட வேலைக்கு போக மாட்டேன், திருமணம் செய்ய வேணும் என்று சொல்கிறாங்க. பெற்றோர்கள் வேலைக்கு போகாத ஒருத்தருக்கு எப்படி திருமணம் செய்து வைக்க முடியும் என்ற கேள்வியோடு எங்களிடத்தில் வருகிறார்கள். அதே மாதிரி பலருக்கு வந்து இன்றைக்கி அதிகமான தலைவலி, தொடர் சிந்தனை, விரக்தி நிலை, வெறுப்பு, அவங்க எதுலேயுமே ஈடுபாடு செய்ய முடியாத தன்மை, ஈடுபாடு இருக்காத இருக்க தன்மை. அதே மாதிரி அதிகமாக வந்து இன்றைக்கி மொபைல் அடிக்ஷன், அதுக்கடுத்து வந்து ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வந்து தன்னுடைய வசதியை மட்டுமே பார்ப்பது, அந்த வசதியின்மையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மை, இது குழந்தை பருவத்தில் இருந்து கல்லூரி மாணவர்கள் வேலைக்கு போகும் வரைக்கும் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சிலர் வந்து வயதானவர்களுக்கு வந்து ரிப்பிட்டேட்டிவ் தாட் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி தான் இன்றைய உள்ள மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் கூட இந்த பிரச்சனை இருக்குது. அதுக்கான ஒரு உளவியல் விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு. நண்பர்களே, நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு விழிப்புணர்வு. நீங்கள் இதை கேட்டுக்கொண்டு அவர்களிடத்தில் வந்து டெவலப்மெண்டல் கன்சல்டன்சிக்கு வரணும்னு சொல்லணுமே தவிர, உனக்கு இந்த பிரச்சனையில் இருக்குது, இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா அவர்களை பொறுத்தளவு வந்து உலகம் சார்ந்த திறனோடு தன்னை மேட்ச் பொருத்தப்பாடு செய்ய தெரியாது. இவர்களுக்கு வைத்திருக்க திறமை என்று சொல்லக்கூடிய தகவலை அதுதான் திறமைன்னு நினச்சிட்டு இந்த மாதிரி எனக்கு உலகம் இல்லைன்னு இருப்பாங்க. அதாவது கான்ஸ்டன்ட் வேரியபிள் அப்படிங்கிறது மேத்தமெட்டிக்கல் சொல்கிற மாதிரி இவங்க நான் எப்பவுமே மாற மாட்டேங்கிற உணர்வுல இருப்பாங்க, உலகம்தான் மாறணுங்கிற உணர்வும் இருப்பாங்க. அப்போ பெற்றோர்களும் மற்றவர்களும் அவர்களை எங்களுடைய நிறுவனத்துக்கு அழைத்து வரும்போது இது ஃபிட்னஸ் கன்சல்டேஷன் என்று சொல்லி தான் அழைத்து வருமே தவிர ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்க வரமாட்டாங்க. ஸோ அதை பற்றிய ஒரு முழுமையான விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த பதிவு.
பெரியவங்களாக இருக்கட்டும் அல்லது குழந்தைகளாக இருக்கட்டும், ஒன்றையே திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிறது சம்மந்தம் இல்லாமல் இருக்குது, அல்லது பேசும் பொழுது ஏதோ வந்து ஒரு சிந்தனையிலே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பழசவே வந்து தொடர்ந்து 3 மணிக்கணக்கில் எல்லாம் நாள் கணக்கில் எல்லாம் வருடக்கணக்கில் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு மற்றவங்க குடும்பத்தார்களும் தப்பாக நினச்சிக்கிறாங்க. உண்மையில் அவர்களுடைய அழுத்தம், அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல்வேறு அழுத்த வேறுபாடுகள், அழுத்த நிர்பந்தங்கள், அல்லது அவர்களுக்கான அந்த பர்சனல் ஸ்பேஸ், அவர்கள் வாழ்வதற்குண்டான சரியான மக்களிடத்திலிருந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கலைங்கிறது அர்த்தம். இது எப்போ வெளிப்படும்னா, பெரும்பாலானவர்களுக்கு வந்து ஒரு 40 வயசுக்கு மேலே தான் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். இதுக்கு என்ன செய்வாங்க, இவங்க பேசிகிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது செஞ்சு இவங்களை அந்த பேச்சை ஆஃப் பண்ண முடியுமான்னு நினச்சி பல்வகையில் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து நடக்கவே நடக்காது. ஏன்னா அவர்களுடைய உள்ளத்தில் வந்து அது புதைந்த விஷயம். அதை மாற்றி அமைக்கிறதுக்கு தான் எங்களுடைய MSK life clinic foundation 3 மாதங்களிலிருந்து அவர்களுடைய தீவிரத்தன்மை, அவர்களுடைய ஒத்துழைப்பு இதை பொறுத்து 3 ஆண்டுகள் வரை தேவைப்படும். அதாவது சொல்லப்போனால் அவங்க வாழ்நாளில் 10% உளவியல் சிகிச்சைக்கு தேவைப்படும். இது மருந்து கொடுத்து மாற்ற முடியாது. எண்ணத்தையோ செயலையோ மருந்து கொடுத்து மாற்றுவதாக இருந்தால் இந்த உலகத்தில் திருட்டு, கொலை எதுவுமே நடக்காது. அப்போ இந்த எண்ண அழுத்தம், அந்த எண்ணம் செயல்பாடு, அந்த எண்ணம் பேச்சு, அந்த பேச்சில் வந்து தொடர்பு இல்லாமல் இருக்கும். அது நாங்கள் வந்து பல நாட்கள் அவர்களோட நேரடியாக தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்களுடைய பேச்சு தொடர்பு வாழ்க்கையுடைய எந்த பகுதியுடைய தொடர்போடு இணைந்திருக்கிறது கண்டுபிடித்தா மாற்ற முடியும். அப்போ திரும்ப திரும்ப பேசுகிறாங்க என்பது அவர்களுடைய தவறு கிடையாது, அது அவர்களுடைய பாதிப்பு. இந்த வந்து தொடர்ந்து அவர்களோடு இணைந்து தான் அதை மாற்ற முடியும் என்பதற்கான விழிப்புணர்வு தான் இந்த பதிவு.
இந்த மாதிரி திரும்ப திரும்ப ஒன்றையே பேசிகிட்டு இருக்கிறவங்க ஒன்று குடும்பத்தில் உள்ள நபர்களை பற்றி பேசுவாங்க, அல்லது தன்னுடைய வாழ்க்கையில் வேலைக்கு போகிறப்ப ஏற்பட்ட பிரச்சனைகளை பற்றி பேசுவாங்க, அல்லது திருமணமான காலத்தில் கணவன் மனைவி அல்லது மாமனார் மாமியார் இவர்களுடைய உறவை பற்றி பேசுவாங்க. சில சமயங்களில் வந்து கடவுள் தனக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்துட்டதாக சொல்லுவாங்க. பல நேரங்களில் வந்து நானே கடவுள், என்னையே இவங்க ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, எனக்கு வாழ்க்கையில் விருப்பமே இல்லை, இவங்கெல்லாம் சேர்ந்து, அதாவது இந்த 60 வயசில் 70 வயசில் இருக்கக்கூடிய இவங்களுடைய
அம்மா அப்பா உறவினர்கள்லாம் சேர்ந்து தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி அவர்கள்ட்ட சொல்கிற பொழுது இந்த வயதானவர்களுடைய அல்லது இவங்களுடைய குடும்பத்தினர்கள் என்ன செஞ்சிட்றாங்கன்னா, இது உனக்கு இதே வேலையாக போச்சு, அந்த காலத்தில் நடந்து இந்த காலத்தில் ஏன் சொல்லிட்டு இருக்கீங்கம்பாங்க. ஆனால் இது சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் தான் தெரியும். அப்போ பெரும்பாலான அதிகமான பேச்சு, அதிகமான புலம்பல்னு சொல்லக்கூடியது, திரும்ப திரும்ப ஒன்றை பற்றியே பேசி கொண்டிருக்கிறது, இதெல்லாம் இருக்குதுனாவே அவர்களுடைய பாதிப்பு மூளை அளவுக்கு போகாமல் மனதளவிலே இருக்குதுன்னு அர்த்தம். மூளை அளவுக்கு போயிடுச்சுன்னா அவங்க முற்றியமாக அந்த மூளை நோயாளியாக மாறியிருப்பாங்க. அந்த மூளை நோயாளியாக மாறிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மூளை நோயாளினா என்னென்னா, அவங்க வந்து நிதானம் இல்லாமல் உலகத்திலிருந்து வேறுபட்டு வாழுவாங்க. அவங்க ஒரு ஆடை அணிய மாட்டாங்க, அல்லது ஆடையை பற்றி சுத்தமாக இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து மனநிலை சிதைந்தவர்களாக மாறிடுவாங்க. அப்போ இவங்களுடைய அந்த பாதிப்புகள் மனதளவிலேயே தொடர்ந்து சிந்தனையாகவும் எண்ணமாக ஓடிட்டு இருக்கையில தான் இந்த மாதிரியான பிதற்றல்னு சொல்லக்கூடிய உளறிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேச்சை நிறுத்தவே மாட்டாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் பல ஆண்டுகளாக ஆய்வு செய்தது, இந்த மாதிரி உள்ளவங்க ஆரம்ப காலத்தில் வந்து வீட்டு வேலைகளில் ஈடுபாடு இருக்காது. வீட்டில் எந்த வேலையும் சமையல் வேலையும் கூட செய்ய மாட்டாங்க. ஆண்களாக இருந்தால் வேலைக்கே போக மாட்டாங்க. அங்கே போகிறப்ப ஏதாவது இவர்களுக்கு எதிராக ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா ஒருத்தர் பேசிட்டா அந்த வேலையை விட்டுட்டு வெளியில் வந்துடுவாங்க. அதே மாதிரி பெண்களாக இருந்தால் அது திருமணமான வீட்லேயோ அல்லது வெளியிலையோ ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க அதிலிருந்து வெளியில் வந்துடுவாங்க. இன்னும் எங்களுடைய ஆய்வில் கண்டுபிடிச்ச விஷயம் என்னென்னா, இந்த பாதிப்புங்கிறது படிக்கிற காலத்திலே ஒரு 5வது 6வது படிக்கிற காலத்திலே இருந்திருக்கும். ஆனால் பெற்றோர்கள் வந்து இவங்க மேலே குற்றம் சொல்லியே இவங்களை வந்து வளர்த்திருப்பாங்க. உனக்கு ஒன்றுமே தெரியாது உட்காருன்றுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, இந்த பாதிப்புகள் எல்லாமே வந்து அவர்களுடைய 40 வயதுக்கு மேலே நினைவாக இருந்து அது 50 60 வயது தாண்டையில் அது மிகப்பெரிய பாதிப்பாக மாறிடும். அந்த பாதிப்பு தான் திருப்பி திருப்பி பேசிகிட்டே இருப்பாங்க. எதுலேயுமே ஈடுபாடு இருக்காது. அவங்க சாப்பிட்றதுக்கு கூட யாராவது செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிட்டு இருப்பாங்க. இது பெண்களாக இருந்தால். ஆண்களாக இருந்தால் சாப்பாட்டில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எப்போவுமே வந்து ஒரு விரக்தி நிலையிலே இருப்பாங்க. அதே மாதிரி அவர்களுடைய ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்று ரொம்ப அமைதியாக எந்த பேச்சும் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து உளவியல் சார்ந்த வாழ்வியலில் ஏற்படக்கூடிய சிக்கல் தான் உளவியலை பாதிக்குது அப்படிங்கிறத புரிந்து கொண்டு குடும்பத்தினர் இதற்கான செலவு பண்ணி தான் அவங்கள மாற்ற முடியும். குடும்பத்தினர் வந்து இது இப்படி விட்டுட்டா அது ஒரு மிகப்பெரிய வன்கொடுமை மாதிரி தான். பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வயசாயிடுச்சுல உனக்கு என்னன்றாங்க. ஆனால் பல ஆய்வுகளை நாங்கள் கண்டுபிடிச்சது, இந்த மாதிரி உள்ளவங்களுடைய டிஎன்ஏ இப்போ இருக்கிற அந்த குடும்ப நபர்களுக்கும் இது தொடரும்.
நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு, அதாவது பலர் பேர் என்னென்னா, நான் தான் கடவுள், நான் தான் எனக்கு எல்லாமே தெரியும், நான் கடவுள் உடைய அருள் பெற்றவள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. இந்த பிரச்சனை கொஞ்சம் நல்லா ஆழமாக பார்க்கல அவங்களுடைய பெற்றோர்களுக்கு இருக்கும். இப்போ இவங்க இதை கண்டுக்காம விட்டால் இவங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த டிஎன்ஏ தொடர்ச்சி இருக்குங்கிறத நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். கிட்டத்தட்ட நாங்கள் 3 தலைமுறைகளை பார்க்குறோம். 3 தலைமுறையில் உள்ள விஷயங்கள் தொடர்ந்து இன்னொரு தலைமுறைக்கு கன்வே ஆகிட்டே இருக்குது. படிப்பு தகுதிக்கு அப்பால்.
இந்த மாதிரி பாதிப்புள்ளவங்க திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கவங்களுடைய வாழ்க்கை பாதை பகுப்பாய்வுன்னு ஒன்று வச்சுருக்கோம். அதாவது அவர்களுடைய அறிவு பாதை எவ்வாறு இயங்கி கொண்டிருக்கிறது, எவ்வாறு இயங்கியது, எவ்வாறு இயங்கும் என்பதை கணித்து தான் அவர்களுடைய மன வாழ்வியல் அறிவியல் சார்ந்த நெருக்கடியை கலந்து எடுக்கிறோம்.
நாங்கள் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தரத்தை கண்டுபிடிக்கிறோம். இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரம், அதில் வந்து நாங்கள் வச்சிருக்கிற 4 ஸ்கேல் தான் இந்த scale: educational, economy, social status, psychological health. இது வந்து நாங்கள் வச்சிருக்க 4 ஸ்கேல். இந்த ஸ்கேலில் தான் ஒரு தனி மனிதனை அளக்கிறோம்.
ஒவ்வொருத்தருமே வந்து பிரச்சனைங்கிற ஒரு வலை அதுக்குள்ளே போய் சிக்கிறது மட்டும் இல்லாமல் அதுலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க கொஞ்ச நாளில் என்ன ஆயிரும்னா அந்த வலை உலகம் அதுக்குள்ளே தான் இருப்பாங்களே தவிர வெளி உலகம் தெரியாது. அந்த வெளி உலகத்தை வந்து கொண்டு வர்றதுக்கு தான் எங்களை மாதிரியான ஸ்பெஷலிஸ்ட். அதாவது அவங்க வாழக்கூடிய உலகங்கிறது அவங்க பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது அதீத மகிழ்ச்சியாக இருக்கலாம். இது வந்து ரெண்டுமே வந்து மனசுக்குள்ளே தான் இருக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பாதை, அதாவது அவங்களுடைய மனசில் இருக்கிற அறிவு பாதை எப்படி வேலை செய்யுதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் முக்கியமான விஷயம். அப்படி பார்க்கையில வந்து அவங்களுக்கு ஆரம்ப காலத்தில் வந்து மகளை பற்றிய கவலையும் மகனை பற்றி கவலையும் அதிகமாக இருந்திருக்கும். அந்த கவலை வந்து வெளியே சொல்கிறதுல வந்து ஒரு வார்த்தையாக தான் இருக்கும். அடுத்தவங்களுக்கு ஆறுதலாக தான் சொல்லுவாங்களே தவிர அது என்னன்னு சொல்ல தெரியாது. அவங்களுக்கு வந்து ஆறுதலாக தான் இருக்குமே தவிர அது அறிவியலாக இருக்காது. அதே மாதிரி அறிவுரையாகத்தான் இருக்குமே தவிர செயலுரையாக இருக்காது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க மாதிரி உள்ளவங்க வந்து மனசுக்குள்ளேயே உள்ள ஒரு பயணிச்சுட்டே இருப்பாங்க. உள் பயணம். அந்த உள் பயணம் போய் பிளாக் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து எந்த விஷயம் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குதோ அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது ஆஃபீஸாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், இது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்னென்னா நமக்கு வந்து அது இரிட்டேஷனாக இருக்கும், என்னடா ஒன்றவே சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையில் ஒரு உளவியல் நிபுணர்கள் மாதிரி நாங்கள் ஆய்வு செஞ்சு பார்க்குறது என்னென்னா, அவங்களுக்கு வந்து முடக்கப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கும், வெளியே சொல்ல முடியாது, சொன்னாலும் மற்றவங்களுக்கு சாதாரணமாக தெரியும். அதை வந்து இந்த இடியாப்ப சிக்கல் மாதிரி வெளியே எடுத்து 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 அவங்கள நார்மல் பண்ணுறது பெரிய விஷயம். ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து இப்போ பாருங்கள், எடுத்தோடனே அவங்களுடைய வார்த்தையில் எது அதிகமாக வந்து கான்சன்ட்ரேட் ஆகிருக்குன்னு பாருங்கள், மகள் மகன்.
அதுதான் அதிகமாக இருக்குது. கரெக்டாக இதை நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த பிரச்சனைக்கு பேர் ஒரு செய்தி நடந்திருக்கிறப்ப வந்து யாரெல்லாம் அது வந்து எதிரெதிராக பேசுகிறாங்களோ அவங்களையெல்லாம் ஒன்றா எடுத்துக்குவாங்க, ஒரே லைனில் கொண்டு வந்துருப்பாங்க. குறிப்பாக சொல்ல தெரியாது. இப்போ ரோட்டில் வரையில் பஸ்ஸில் வரையில் பாருங்கள், பஸ்ஸில் சீட்டு நெருக்கடியாக இருந்துச்சுன்னா இவங்க நிறைய பேர் சொல்கிறது, அதாவது நாங்கள் பார்க்குறதுல என்ன கருமோ அதனால தான் இப்படி ஆகிப்போச்சு, அவன் பண்ணுறதுனால தான் இப்படி ஆகிப்போச்சு. ஆனால் பஸ்ஸு சீட்டுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இதை நாங்கள் நிறைய பார்க்குறோம். பஸ்ஸு சீட்டு நெருக்கடியாக இருக்குது, இந்த அம்மா வந்து குண்டாக இருக்குது, இந்த அம்மாவுக்கு தகுந்த மாதிரி போக முடியல, இவன் மூஞ்சில் முழிச்சாதான் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு திட்டிட்டு வருது. அப்போ இதை நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இதுதான் வந்து ஒரு பிரச்சனையை அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனையோட லிங்க் ஆகாமல் அது இல்லாமல் வேறு எதுனா அதுக்கு இடைஞ்சா இருக்குதோ சேர்த்துக்கோங்க. என்னென்னா இப்போ நாங்கள் கண்டுபிடிச்ச விஷயமே ஒரு செயலுக்கான பல காரணங்களை வந்து ஒன்று சேர்த்தி ஒரு கோடில் வந்துருச்சு. இப்போ அந்த ஒரு கோட்டிலிருந்து வெளியே கொண்டு வரணும். ஏற்கனவே வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அனுபவிக்கிறப்ப நீங்கள் அந்த பேச்சை கேட்டாவே அவருடைய மைண்டில் என்ன வந்துருச்சு, மேலே விழுந்துருச்சுங்கிறாங்க. இப்போ இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நாங்கள் பார்க்குறது என்னென்னா, இதை படித்தவங்க படிக்காதவங்களாம் வித்தியாசம் இல்லை சார். எங்கேயாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், நடந்த மாதிரி கேட்டிருப்பாங்க, எனக்கு இப்படி தான் வந்துருச்சுமாங்க. அதே மாதிரி தான் இப்போ இங்கே நாங்கள் நிறைய பேர்த்த பார்க்குறோம். எங்கேயோ ஒரு ஹார்ட் ப்ராப்ளத்தை வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க, இவங்களுக்கு கேஸ்ட்ரிக் நெஞ்சரிச்ச மாதிரி இருக்கும், ஹார்ட் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. இது வந்து இன்றைக்கி நிறைய இருக்குது. பல இடங்களில் வந்து அந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டினுடைய விளைவு அவங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு நேர்கோட்டில் வந்து இதுதான் காரணம்னு அவங்க யோசிக்க வச்சிருக்கு. அதுதான் விஷயம் தெரிஞ்சிட்டிங்கன்னா நிறைய பேர் இப்படி பாதிக்கப்படுறப்ப நீங்கள் சொல்ல முடியாது. அதுக்காக சொல்கிறேன். அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, சொன்ன விஷயங்களுக்குள்ள சம்மந்தம் இருக்குது. என்ன சம்மந்தம் இருக்குன்னா, இது எல்லாமே இடையில இடையில விட்டு போட்டு நாங்கள் நேராக எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா ஒரே ஒரு லைன் தெரியும். அதில் வந்து என்னென்னா, தன்னுடைய புள்ளைய தன்னுடைய தலையில் கட்டிடுவாங்கங்கிற ஒரு அச்சம் இருந்திருக்கு. இடையில இடையில கட்டாயிருக்குதே தவிர அது கரெக்டாக ஒரு நேர்கோட்டில் வருது. பல ஃபேமிலியில் இந்த மாதிரி இருக்கிறத வந்து கண்டுக்காதனுடைய விளைவு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளாக மாறுது. இந்த மாதிரி வந்து அச்சங்கள் வந்து ஒன்றிணைஞ்சிருச்சு. இப்போ இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து வேறொரு பொண்ணை வந்து அம்மா வீட்டில் விட்டுட்டு போன செய்திகளை எங்கேயாவது ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகிரும்னா, இதுவும் இப்படி ஆயிருமோங்கிற ஒரு விஷயம் வந்து அச்சமாக மாறி அதுவே வந்து என்னென்னா தொடர் சிந்தனையாக மாறிடும். எப்படி வந்து ஒரு ஆழமாக தோண்ட தோண்ட தான் நிறைய அந்த இடத்துல என்ன பதிவுகள் இருக்குது, என்ன புரிஞ்சிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அப்படி பார்க்கல வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது, அதை வந்து புரிஞ்சுட்டு நம்ம சொல்லலை. ரெண்டாவது நம்மளும் என்ன சொல்கிறோம்னா அது அப்படி தானேங்கிறோம். ஆனால் இவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவமும் இவர்களுக்கு ஏற்பட்ட அந்த கசப்பான சூழ்நிலையும் ஆனால் அதிலிருந்தே இதுக்கு மாறும்.
ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நேர்கோடல்ல, வளைந்து நெளிந்து செல்லக்கூடிய ஒரு பாதை. அந்த பாதையை வந்து நாம் கடக்கும் பொழுது தெரியாது, கடந்து முடிந்த பின்னும் தெரியாது. ஆனால் அதில் ஏற்பட்ட இடர்பாடுகள் பதிவாயிட்டே இருக்கும். நம்ம அந்த பதிவுகள் வந்து ஒன்றிணையும் பொழுது தான் அது மனசில் வந்து ஒரு சிக்கலையும் அந்த சிக்கலுடைய சிந்தனையினால் வந்து உடலில் மாற்றத்தை ஏற்படுத்திடும். அப்போ உடல் நோய் வர்றதுக்கு காரணமே இதுதான். சிலருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பின்னாடி ஹார்ட் அட்டாக் வருதுன்னா வாழ்க்கையை திரும்பி பார்க்கையில் அவங்களுக்கு துன்பம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், இன்பம் தெரியாது. அந்த இன்பத்தை அவங்க மற்றவங்ககிட்டருந்து எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவங்ககிட்டருந்து அனுபவித்த யாருமே இன்பத்தை கொடுக்க மாட்டாங்க. அவங்க அந்த சமயத்தில் இந்த உலகத்தில் மற்றவங்க எப்படி ஜாலியாக இருக்காங்களோ அந்த மாதிரி. அப்போ ஒவ்வொருத்தருமே வந்து நோய் வருது அல்லது வந்து சோர்வாக இருக்காங்க, அதுக்கடுத்து வந்து நிறையா ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்காங்கன்னா அதற்கு வந்து உடல் ரீதியான காரணத்தை தவிர வாழ்க்கை ரீதியான பல பிரச்சனைகளுடைய தொகுப்பு உடலை இயக்க ஆரம்பிச்சிடும். ஒரு கவலைங்கிறது எப்படி அழுகை உருவாக்குது, அந்த கவலை எப்படி வந்து ரத்தத்தை சூடேற்றுது, அந்த கவலை எப்படி பிளட் ப்ரெஷர் உருவாக்குது, இதே மாதிரி தான் ஒவ்வொரு நோய்களையும் அது உருவாக்கி விடுது. அதை மாற்றுறதுக்கு தான் இந்த வாழ்வியல் பகுப்பாய்வு. அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நாங்கள் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி கல்வி, பொருளாதாரம், சமூக அந்தஸ்து, உளவியல் சார்ந்த உடல் ஆரோக்கியம், இவற்றில் உள்ள முரண்பாடுகள், சமன்பாடுகள் அல்லது ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள், எதிர்ப்புகள் இவற்றை கண்டறிந்து மாற்றுறதுக்கு தான் 3 மாதங்களிலிருந்து அவங்களுடைய தீவிரத்தன்மை வயதை பொறுத்து 3 ஆண்டுகள் வரை தேவைப்படும். நிறைய பேர் வந்து திருப்பி திருப்பி ஒன்றையே பேசிகிட்டு இருக்காங்கன்னா அதற்கு இதுதான் காரணம்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
Knowledge.
MSK life clinic.